அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்கள் ராஜு முருகன் பேசுகிறேன். என்னோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பாக பல்வேறு வகையான காணொளிகளை பதிவிட்டு வருகிறேன். அதோட ஒரு பகுதியாக ஆறு சுவைகள், என்னென்ன சுவைன்னு பார்ப்போம். அந்த ஆறு சுவை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த உணவுப் பொருட்கள் இருந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். அந்த ஆறு சுவைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல்ல எந்தெந்த பகுதிகளை வலுப்படுத்துது என்பதையும் பார்ப்போம். வாங்க இப்பொழுது வீடியோக்குள்ள போகலாம். இனிப்பு. இனிப்போட பயன் பார்த்தீங்கன்னா தசையை வளர்க்கும். ஓகேங்களா? அதாவது எந்த எந்த உணவுப் பொருட்களில் இருந்து இனிப்பு என்ற சுவை கிடைக்குதுன்னு பார்ப்போம். கேரட், பீட்ரூட், கரும்பு, பூசணிக்காய் இது போன்ற பல்வேறு வகையான உணவுப் பொருட்களில் இருந்து இனிப்பு என்ற ஒரு சுவை கிடைக்குது. இந்த சுவையோட முக்கிய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தசையை வளர்க்கும். அடுத்த சுவை கசப்பு, நரம்புகளை வலுப்படுத்தும். அதாவது எந்தெந்த காய் எந்தெந்த உணவுப் பொருட்களில் கசப்பு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்மளுக்கு அனைவருக்குமே தெரியும். மெயினாக பாகற்காய், பாகற்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அது சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து நரம்புகளை வலுப்படுத்தும். அது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சுண்டைக்காய், அதுலேயும் கசப்பு தன்மை தான். அது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உணவுப் பொருட்களையும் கசப்பு தன்மை இருக்குது. ஸோ அந்த கசப்புத்தன்மையோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்புகளை வலுப்படுத்தும். அடுத்த சுவை வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பு, எலும்புகளை வலுவாக்கும். எது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடுகு, மிளகாய், மிளகு, மஞ்சள் இது போன்ற கார்ப்பு சுவையுடைய உணவுப் பொருட்களில் இருந்து நமக்கு வந்து எலும்புகளை வலுவாக்கும் சக்தி வந்து கிடைக்குது. அடுத்தபடியாக புளிப்பு, தேவையான கொழுப்பை தரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு தேவையான கொழுப்பை தரத்துக்கோசம் இந்த சுவை யூஸ் ஆகுது. என்ன சுவைன்னு வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு. எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன உணவுப் பொருட்கள் வந்து கிடைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, புளி, மாங்காய், எலுமிச்சை பழம், ஆரஞ்சு பழம் அது போன்ற பல்வேறு வகையான பழங்கள்லேருந்து புளிப்பு சுவை கிடைக்கிது. அந்த புளிப்பு சுவையோட மெயின் என்னன்னு மெயின் பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான கொழுப்பை தரும். ஓகேங்களா? அடுத்தபடியாக உவர்ப்பு. உவர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கொடுத்துருக்காங்க, தேவையான உமிழ்நீரை சுரக்க செய்யும். அதாவது இந்த இந்த சுவை சாப்பிட்றதுனால, உவர்ப்பு சுவை சாப்பிட்றதுனால தேவையான உமிழ்நீரை வந்து பார்த்திங்கன்னா சுரக்க செய்யும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சுரக்காய், அதுக்கப்புறம் முள்ளங்கி, கோஸ் இது போன்ற பொருட்கள் உணவுப் பொருட்களிலிருந்து உவர்ப்பு என்ற ஒரு சுவை கிடைக்குது. அதோட பயன் வந்து பார்த்திங்கன்னா தேவையான உமிழ்நீரை சுரக்கச் செய்யும். அடுத்த சுவை வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு. நெல்லிக்கனி, வாழைக்காய், அத்திப்பழம், அப்புறம் வந்து மாதுளைப்பழம் இது போன்ற உணவுப் பொருட்களிலிருந்து துவர்ப்பு என்ற சுவை கிடைக்குது. இந்த சுவையின் மூலமாக ரத்தம் சுத்தம் செய்யும். அதாவது ரத்தத்தை வந்து இந்த சுவைகள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்யும். ஸோ நம்ம இந்த அறுசுவை உணவை நம்ம உணவுப் பொருட்களை கலை கரெக்டான ஒரு விகிதத்தில் சேர்த்து சேர்த்துக்கினா நம்மளுக்கு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? நீங்கள் வந்து உணவு உட்கொள்ளும் போது இந்த ஆறு வகையான சுவைகள் என்னென்ன சுவைன்னு பார்ப்போமா? இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. இந்த ஆறு வகையான உணவுப் பொருட்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு விகிதத்தில் எடுத்துக்கொண்டால் நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயுமே வராது. ஓகேங்களா? ஒரு சின்ன டிப்ஸ் அடிஷ்னலாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பாகற்காய் வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா பசங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து கசப்புத்தன்மை இருக்கிறதுனால. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு வெரைட்டியான டிஷ்ஷாக க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கடையில் இருக்கிற பாவற்காய் சிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அந்த ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா பாவற்காய் சிப்ஸு, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கசப்புத்தன்மை வந்து குறைந்தா இருக்கும். பட் இருந்தாலும் அதோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு வந்து இருக்கும், பட் குறைஞ்சிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய பசங்களுக்கு அது மாதிரியான ஒரு புது வகையான உணவுப் பொருட்களை ஒரு கடையிலேருந்து வாங்கியோ இல்லை நீங்களோ வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.